உலக வாழ் தமிழ் பேசும் மக்களுக்காக உடனுக்குடன் செய்திகளை வழங்கும் ஆதவனின் மதிய நேர செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ஜோனி லுக்ஷி வித்யானந்தன். எந்த ஒரு கட்சிக்கும் பெரும்பான்மை இல்லாத வகையில் உள்ளூராட்சி மன்றங்களின் அதிகாரத்தினை கைப்பற்றுவது தொடர்பாக கலந்துரையாடுவதற்கு எதிர்க்கட்சிகளின் செயலாளர்களுக்கிடையில் இன்று சந்திப்பொன்று இடம்பெறவுள்ளது. உள்ளூராட்சி மன்றங்களின் ஆட்சி அதிகாரத்தினை கைப்பற்றும் பெயர் பட்டியல் அடங்கிய ஆவணத்தினை தயாரிப்பதற்காக குறித்த கட்சிகளின் பொதுச் செயலாளர்கள் இன்று கூட உள்ளனர். இதேவேளை தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக செயற்படும் அனைத்து குழுக்களுடனும் எதிர்காலத்தில் கலந்துரையாடி உள்ளூராட்சி மன்றங்களின் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கும் ஒன்றிணைந்து செயற்படுவதற்கும் எதிர்க்கட்சி தலைவர்கள் இணங்கியுள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சி அறிக்கை வெளியிட்டுள்ளது.
எதிர்க்கட்சிகளின் தலைவர்களுடனான கலந்துரையாடல் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நேற்று நடைபெற்றிருந்த நிலையில் இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலில் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார கலந்து கொண்டிருந்தார். அத்துடன் முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் நிமல் சிறிபால டி சில்வா, துமிந்த திசாநாயக்க, பொதுஜன ஐக்கிய முன்னணியின் அனுர பிரியதர்ஷன யாப்பா, தொழிலாளர் தேசிய சங்கத்தின் தலைவர் பழனி திகாம்பரம், ஜனநாயக மக்கள் முன்னணியின் தலைவர் மனோ கணேசன், இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான், பிவித்துரு ஹெல உரிமையின் தலைவர் உதய கம்மன்பில உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளில் உள்ள பல உறுப்பினர்கள் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டிருந்தனர். சர்வஜன அதிகாரத்தின் தலைவர் திலீப் ஜெயவீர தொலைபேசியூடாக இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றிருந்தார். அந்த வகையில் இதன் தொடர்ச்சியாக எந்த ஒரு கட்சிக்கும் பெரும்பான்மை இல்லாத வகையில் உள்ளூராட்சி மன்றங்களின் அதிகாரத்தை கைப்பற்றுவது தொடர்பாக கலந்துரையாடுவதற்கு எதிர்க்கட்சிகளின் செயலாளர்களுக்கிடையில் இன்று சந்திப்பொன்று இடம்பெறவுள்ளது. உள்ளூராட்சி மன்றங்களின் ஆட்சி அதிகாரத்தினை கைப்பற்றும் பெயர் பட்டியல் அடங்கிய ஆவணத்தினை தயாரிப்பதற்காக குறித்த கட்சிகளின் பொதுச் செயலாளர்கள் இன்று சந்தித்து கலந்துரையாட உள்ளனர். இதேவேளை கடந்த அறுபது வருடங்களாக வரலாற்றில் பாரிய சவால்களை எதிர்நோக்கியிருந்த மக்கள் விடுதலை முன்னணி இன்று நாட்டில் புதிய யுகத்தினை ஏற்படுத்தியுள்ளதுடன் தமது சுயலாப அரசியலுக்காக காட்டிக் கொடுப்புகளை மேற்கொண்டு பிளவடைந்துள்ள எதிர்க்கட்சிகளுக்கு இயலுமை இருக்குமாயின் அனைத்து எதிர்க்கட்சிகளையும் ஒன்றிணையுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சவால் விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மக்கள் விடுதலை முன்னணியின் அறுபதாவது ஆண்டு நிறைவு விழா கொழும்பு விகாரமகாதேவி பூங்காவில் உள்ள திறந்தவெளி அரங்கில் நேற்று நடைபெற்றிருந்த நிலையில் இதில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்திருந்தார்.
අද මැයි මාසේ දාහතර වෙනිදාට අවුරුදු හැටක් සම්පූර්ණ වෙනවා. ඒ වෙනුවෙන්.
எமது கட்சிக்கு இன்றுடன் அறுபது ஆண்டுகள் பூர்த்தியாகின்றது. கடந்த கால வரலாறுகளை மறந்து எம்மால் புதிய யுகம் ஒன்றை உருவாக்க முடிந்தது. கடந்த காலங்களில் நாம் பல கசப்பான சந்தர்ப்பங்களை எதிர்நோக்க நேரிட்டது. தோல்வி, சிறை தண்டனை, தனிமைப்படுத்தல் போன்ற செயற்பாடுகளை எமது சகோதரர்கள் எதிர்நோக்கியிருந்தனர்.
ஆனால் அந்த அனைத்து சவால்களையும் நாம் வெற்றிகரமாக எதிர்நோக்கினோம். பல உறவுகளையும் அந்த கட்டத்தில் நாம் இழந்தோம். ஆனால் நாம் எந்த சந்தர்ப்பத்திலும் காட்டிக் கொடுப்பை மேற்கொள்ளவில்லை. இன்றும் எமது நாட்டில் காட்டிக் கொடுப்புகள் உள்ளன. மக்கள் விடுதலை முன்னணியை தவிர அனைத்து கட்சிகளிலும் அந்த நிலை காணப்படுகிறது. இந்த அறுபது வருட காலத்தில் பல சூழ்ச்சிகளையும் சந்திக்க நேரிட்டது. இன்று நாம் இந்த நாட்டின் ஆட்சியாளர்கள். நாம் நாட்டு மக்களுக்கு ஒரு வாக்குறுதியை வழங்குகின்றோம். நாம் மனசாட்சிக்கு நேர்மையாக செயற்படுபவர்கள். இங்கு காட்டிக் கொடுப்புகளுக்கு இடமில்லை. இலங்கை அரசியல் வரலாற்றில் மிகவும் கடுமையான கசப்பான உணர்வுகளை நாமே சந்தித்தோம். எமது கொள்கையை நாம் கைவிடவில்லை, காட்டிக் கொடுக்கவும் இல்லை என்று பலமிக்க கட்சியாக உள்ளோம். ஆனால் இன்று இந்த நாட்டில் ஏனைய கட்சிகள் பிளவடைந்துள்ளன. நாம் தவறுகளை ஏற்றுக்கொள்பவர்கள், அதிலிருந்து தப்பித்து செல்பவர்கள் அல்ல. நாம் பெயருக்காக மாத்திரம் செயற்படுபவர்களும் அல்ல. தீர்மானம் எடுப்பது, திருப்புமுனையை நோக்கி பயணிப்பது போன்ற வரலாறுகள் மக்கள் விடுதலை முன்னணிக்கு மாத்திரமே உள்ளது. வெற்றி தொடர்பான நம்பிக்கையுடன் செயற்பட்டதினாலேயே இந்த இடத்தினை இன்று அடைய முடிந்தது. நாம் எந்த சந்தர்ப்பத்திலும் மக்களுக்காக செயற்படுபவர்கள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வடக்கு, தெற்கு, மேற்கு, கிழக்கு என அனைத்து பகுதிகளிலும் பெரும்பாலான உள்ளூராட்சி மன்றங்களை நாமே கைப்பற்றியுள்ளோம். மக்கள் எம்மீது நம்பிக்கை வைத்து எமக்கு அந்த வெற்றியை பெற்றுக் கொடுத்தனர். நடப்பு அரசாங்கம் மக்களுக்கான அரசாங்கம் என்பதை மக்கள் உணர்ந்துள்ளனர். இயலுமாயின் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணையுமாறு நான் இந்த இடத்தில் சவால் விடுக்கின்றேன். எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்தால் இந்த நாட்டில் மற்றுமொரு தேர்தலை நடத்துவதற்கும் நாம் தயார். இதேவேளை நாடாளுமன்றில் பெரும்பான்மை மற்றும் நிறைவேற்று அதிகாரம் ஆகியவற்றினை கொண்டு ஜனாதிபதி அச்சுறுத்தி வருவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் பதிவிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
கடன் மறுசீரமைப்பு தொடர்பாக இந்தியாவின் எக்ஸிம் வங்கியுடன் அரசாங்கம் இருதரப்பு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளது. நாட்டின் வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு நடவடிக்கையில் இது குறிப்பிடத்தக்க மைல்கல்லினை அடைந்துள்ளதுடன் குறித்த திருத்தப்பட்ட இருதரப்பு ஒப்பந்தம் மார்ச் இருபத்தி ஐந்தாம் மற்றும் ஏப்ரல் மூன்றாம் ஆகிய திகதிகளில் கைச்சாத்திடப்பட உள்ளதாக நிதி அமைச்சு தெரிவித்துள்ளது.
கடன் மறுசீரமைப்பு செயன்முறையின் கீழ் இலங்கை அரசாங்கம் மற்றும் இந்தியாவின் ஏற்றுமதி இறக்குமதி வங்கியுடன் இருதரப்பு திருத்தப்பட்ட இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. கடன் வசதி மற்றும் கடன் பெறுவதற்கான வசதி தொடர்பில் இந்த இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. குறித்த கடன் மறுசீரமைப்பு உடன்படிக்கையில் கைச்சாத்திடப்படுகின்றமை இலங்கையின் வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு செயற்பாட்டில் முக்கியமான நடவடிக்கையாக அமையும் என நிதியமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி மற்றும் ஏப்ரல் மூன்று ஆகிய திகதிகளில் குறித்த இருதரப்பு திருத்தப்பட்ட உடன்படிக்கைகள் கைச்சாத்திடப்பட்டுள்ளன. இதனூடாக இந்திய அரசாங்கத்துடன் தொள்ளாயிரத்தி முப்பது புள்ளி எட்டு மில்லியன் டாலர் பெறுமதியான எட்டு கடன் வசதிகள் மற்றும் நான்கு கொள்வனவு கடன் வசதிகள் தொடர்பான உடன்படிக்கைகளில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதேவேளை குறித்த இருதரப்பு திருத்த ஒப்பந்தமானது இலங்கை இந்திய அரசாங்கங்களுக்கு இடையிலான நீண்டகால உறவினை மேலும் பலப்படுத்தும் வகையில் அமையும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கை எதிர்நோக்கிய பொருளாதார நெருக்கடியின் போது அவசர உதவிகள் வழங்கியமை, அர்ப்பணிப்பு மற்றும் ஆக்கப்பூர்வமான செயற்பாடு ஆகியன பொருளாதார மீட்சியின் சவால்களை எதிர்நோக்குவதற்கு பாரிய ஒத்துழைப்பினை வழங்கியதாக நிதியமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வடக்கு கிழக்கில் தென்னிலங்கை சார்ந்த கட்சிகள் உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது என்பது சிரமமான விடயம் என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு செட்டிப்பாளையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற கட்சிகளும் ஒன்றாக இணைந்து ஆட்சி அமைக்கலாம். அதே போ அதே போன்று பரஸ்பர ஒத்துழைப்பை வழங்கக்கூடிய விதத்தில் தமிழ் பேசுகின்ற கட்சிகள் என்ற அடிப்படையிலும் இணையக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. எனவே இவற்றை செய்து கொள்ள வேண்டும். அதற்கிடையில் எங்களுடைய பதவிசார் போட்டிகளுக்காக நாங்கள் போட்டியிட்டுக் கொண்டிருக்காமல் விட்டுக் கொடுப்புகள் மூலமாக சபைகளை அமைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. அந்த வகையில் பார்த்தால் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மூன்று சபைகளை முஸ்லிம் கட்சிகள் அல்லது முஸ்லிம் சகோதரர்கள் அமைப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஏனைய ஒன்பது சபைகளையும் தமிழ் மக்கள் அல்லது தமிழ் தமிழ் மக்கள் சார்ந்த தமிழ் தேசிய கட்சிகள் அமைப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. எனவே இந்த இடத்தில் இதனை ஒரு வாத பொருளாக மாற்றாமல் அல்லது விதண்டாவாதம் செய்யாமல் நடைமுறை சாத்தியத்தின் அடிப்படையில் இந்த சபைகளை அமைப்பதற்கு நாங்கள் முன்வர வேண்டும், அதனை செய்ய வேண்டும் என்று இந்த இடத்தில் நான் பகிரங்கமாக ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றேன். பெரும்பாலும் வடக்கு கிழக்கில் தென்னிலங்கை சார்ந்த கட்சிகள் ஆட்சி அமைப்பது என்பது சிரமமான விடயம். ஏனென்றால் அவர்களுடைய பெரும்பான்மை என்பது பெரும்பான்மை இனத்தவர்கள் என்ற அடிப்படையில் தென்னிலங்கையில் சாத்தியமாக இருந்தாலும் வடக்கு கிழக்கில் அந்த சாத்தியம் இல்லை. ஏனென்றால் தென்னிலங்கை சார்ந்த கட்சிகள் சமத்துவம் பேசினாலும் சமத்துவ அடிப்படையில் தீர்வுகளை காண்பதற்கு முன்வரவில்லை என்பதை தமிழர்கள் ஆறு மாத காலத்திற்குள் விளங்கி கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த இடத்தில் நான் சொல்லக்கூடிய ஒரு விடயம் புரிந்துணர்வு, விட்டுக் கொடுப்பு, அதே வேளையில் பெருந்தன்மை என்ற என்ற அடிப்படையில் இந்த சபைகளை அமைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது.
வடக்கில் தமிழர்களின் காணி இருப்பினை உறுதிப்படுத்துவதற்கு சர்வதேச சமூகத்தின் அவசர தலையீட்டை கோரி தமிழ் தேசிய பேரவையினருக்கும் உயர்ஸ்தானிகர்களுக்கும் இடையில் சந்திப்புகள் இடம்பெற்றுள்ளன. குருந்தூர் மலை விவகாரம், தையிட்டி சட்டவிரோத திஸ்ஸ விகாரை விவகாரம், வடக்கில் தமிழர்களின் காணி இருப்பை உறுதிப்படுத்தல் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பாக இதன்போது வலியுறுத்தப்பட்டுள்ளன.
தமிழ் தேசிய பேரவையினருக்கும் உயர்ஸ்தானிகர்களுக்கும் இடையிலான குறித்த சந்திப்புகள் கொழும்பில் நேற்று இடம்பெற்றன. இதன்போது பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பேட்ரிக், இந்திய துணை தூதுவர் கலாநிதி பாண்டே மற்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் வதிவிட பிரதிநிதி மகான்ரே பிரெஞ்ச் ஆகியோரை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். இந்த சந்திப்புகளின் போது விசேடமாக மூன்று விடயங்கள் தொடர்பாக வலியுறுத்தப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. காணி அபகரிப்பு நோக்கத்துடன் கடந்த மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்று வெளியிடப்பட்ட வர்த்தமானியை ரத்து செய்ய அழுத்தம் கொடுக்க வேண்டும் என இதன்போது வலியுறுத்தப்பட்டுள்ளது. குருந்தூர் மலையில் பிக்கு மற்றும் தொல்பொருள் திணைக்களம் ஆக்கிரமித்துள்ள தனியார் காணிகளை தொல்பொருளுக்கு சொந்தமான நிலம் என கூறி தமது சொந்த நிலத்தில் உளவு நடவடிக்கையில் ஈடுபட்டமைக்காக கைது செய்யப்பட்ட இரண்டு விவசாயிகளும் உடனடியாக விடுதலை செய்யப்பட நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளனர். இதேவேளை தையிட்டி சட்டவிரோத திஸ்ஸ விகாரை அகற்றப்பட்டு காணிகள் உரிமையாளர்களிடம் கையளிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதுடன் வடக்கில் தமிழர்களின் காணி இருப்பை உறுதிப்படுத்த வேண்டும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த சந்திப்புகளில் தமிழ் தேசிய பேரவையின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன், தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொன் ஐங்கரநேசன், தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் சிரேஷ்ட சட்டத்தரணி என் ஸ்ரீகாந்தா, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரபாதம் சரவணபவன் ஆகியோரும் கலந்து கொண்டனர்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அரசியல் கட்சிகள் பெற்றுக்கொண்ட உறுப்பினர்களின் எண்ணிக்கை இந்த வாரத்திற்குள் கட்சிகளின் பொதுச் செயலாளர்களுக்கு எழுத்துப்பூர்வமாக வழங்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எனினும் தேர்தலில் முன்னிலை வகிக்கும் பல உள்ளூராட்சி மன்றங்களின் கட்சிகளுக்கு தனித்து ஆட்சி அமைக்க முடியாத நிலை காணப்படுவதால் நெருக்கடி ஏற்பட்டுள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டத்தின்படி இந்த அறிவிப்பு மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகளால் மேற்கொள்ளப்படும் எனவும் அதற்கான அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சினால் வெளியிடப்பட்டுள்ள வர்த்தமானிக்கு அமைய உள்ளூராட்சி மன்றங்களில் எதிர்வரும் ஜூன் மாதம் இரண்டாம் தேதிக்கு முன்னர் ஆட்சி அமைக்கப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் தேர்தலில் முன்னிலை வகிக்கும் பல உள்ளூராட்சி மன்றங்களில் கட்சிகளுக்கு தனித்து ஆட்சி அமைக்க முடியாத நிலை காணப்படுவதால் நெருக்கடியான நிலையும் ஏற்பட்டுள்ளது. இந்த நெருக்கடியை எதிர்கொள்ளும் உள்ளூராட்சி நிறுவனங்களில் கொழும்பு மாநகர சபை அதிக கவனத்தை ஈர்த்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இதேவேளை உள்ளூராட்சி மன்ற சபை தேர்தலில் அரசாங்கம் பலவீனம் அடைந்துள்ளதாக குறிப்பிடுவதில் எந்த அர்த்தமும் இல்லை எனவும் தேர்தல் முறைமைக்கு அமைவாக இந்த மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பு விகார மகாதேவி பூங்கா வளாகத்தில் நடைபெற்ற மக்கள் விடுதலை முன்னணியின் அறுபதாவது ஆண்டு விழா நிகழ்வில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு சுட்டிக்காட்டியிருந்தார்.
මේ රටත් මේ රටේ ජනතාවත් පෙරට තියලා වැඩ කටයුතු කරන
அரசாங்கத்திற்கு எதிராக பலமான அரசியல் செயற்பாடு ஏதும் கிடையாது என்பதை தெளிவாக குறிப்பிட்டுக் கொள்கின்றேன். அரசாங்கம் விரைவாக செயற்படுவதில்லை என்று குற்றம் சாட்டப்படுகிறது. அரசாங்கத்தின் விரைவு தன்மையை இன்னும் இரண்டு வாரத்திற்குள் தெரிந்து கொள்ளலாம். நூற்றி ஐம்பத்தி இரண்டு உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளில் எதிர்வரும் இரண்டாம் திகதி ஆட்சி அமைப்போம். மிகுதி நூற்றி பதினைந்து உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளை வெகு விரைவில் ஸ்தாபிப்போம். மக்கள் ஆணை எம்மிடமே உள்ளது. மக்கள் ஆணைக்கு தடை ஏற்படுத்தினால் அரசியல் அமைப்பு மற்றும் சட்டத்தின் பிரகாரம் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வோம். மனசாட்சிக்கு அமைய செயற்படுவோம் என்பதை மக்களுக்கு உறுதியாக குறிப்பிட்டுக் கொள்கிறோம். மனசாட்சியுடன் செயற்படுவதற்கு அதிகாரத்தில் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மனசாட்சியுடன் செயற்படுவது எமது கட்சியின் பிரதான கொள்கையாகும். இதனை நாங்கள் என்றுமே பாதுகாப்போம். உள்ளூராட்சி மன்ற சபை தேர்தலில் அரசாங்கம் பலவீனம் அடைந்துள்ளது என்று குறிப்பிடப்படுகிறது. இந்த தேர்தலின் பெறுபேற்றை நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளுடன் ஒப்பிட முடியாது. தேர்தல் முறைமைக்கு அமைவாகவே இந்த மாற்றம் ஏற்பட்டுள்ளது.
ඒක තමයි කුමන දුෂ්කරතා මොහොතකදී හරි පහසුකම විසින් අපිට අපේ හෘද සාක්ෂි නැති කරන්න පුළුවන්.
ஜனாதிபதி அலுவலகத்திற்குரிய இருபத்தி ஆறு சொகுசு வாகனங்கள் மற்றும் பாவனையிலிருந்து ஒதுக்கப்பட்ட வாகனங்களை ஏல விற்பனை செய்யும் நடவடிக்கை இன்று இடம்பெறுகிறது. அரசாங்க செலவினங்களை குறைத்து நிதி பொறுப்புணர்வை ஊக்குவிக்கும் நோக்கத்துடன் இந்த வாகனங்களை விற்பனை செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஜனாதிபதி அலுவலகத்தின் அதிசொகுசு வாகன ஏலத்தின் முதல் கட்டத்தின் கீழ் முன்னதாக பதினான்கு சொகுசு வாகனங்கள், பாவனையிலிருந்து ஒதுக்கப்பட்ட ஆறு வாகனங்கள் மற்றும் வாகன உதிரி பாகங்கள் ஏலம் விடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி அலுவலகத்திற்குரிய இருபத்தாறு சொகுசு வாகனங்கள் மற்றும் பாவனையிலிருந்து ஒதுக்கப்பட்ட வாகனங்கள் இவ்வாறு விற்பனை செய்யப்பட உள்ளன. குறித்த வாகனங்கள் அனைத்தும் பத்து வருட காலத்திற்குள் தயாரிக்கப்பட்டவை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு செலவினங்களை குறைக்கும் நோக்கில் இவ்வாறு ஏலத்தில் விற்பனை செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த வாகனங்கள் ஜனாதிபதி செயலகத்தின் நிரந்தர உத்தியோகஸ்தர்களுக்கு வழங்கப்பட்ட வாகனங்கள் அல்ல என்பதோடு அரசியல் அமைப்பின் நாற்பத்தொன்று ஒன்றாவது பிரிவின் கீழ் முன்னாள் ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட ஆலோசகர்கள் மற்றும் உத்தியோகஸ்தர்களினால் பயன்படுத்தப்பட்டவையாகும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த வாகனங்களில் ஃபோர்ட் எவரெஸ்ட் ஜீப் வண்டிகள், Hyundai Dragon jeep, Land Rover jeep வண்டிகள், மிட்சுபிசி மொன்டேரோ, நிசான் பெட்ரோல் ரக வாகனங்கள், நிஷான் கார்கள், ஒரு ஃபோர்ட் சி கெயின் கார், ஐந்து ஷாங்காய் ரெக்ஸ்டன் ஜீப் வண்டிகள், லேண்ட் குரூசர் சஹாரா ரக ஜீப், ஆறு we eight jeep மற்றும் ஒரு மிட்சுபிசி ரோசா குளிரூட்டப்பட்ட பேருந்து ஆகியனவும் அடங்கியுள்ளன. ஜனாதிபதி அலுவலகத்தின் அதிசொகுசு வாகன ஏலத்தின் முதல் கட்டத்தின் கீழ் முன்னதாக பதினான்கு சொகுசு வாகனங்கள் பாவனையிலிருந்து ஒதுக்கப்பட்ட ஆறு வாகனங்கள் மற்றும் வாகன உதிரி பாகங்கள் ஏலம் விடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. முதற்கட்ட ஏலத்தில் ஒன்பது டிஃபெண்டர் ரக ஜீப் வண்டிகள் உட்பட பல்வேறு வகையான பதினைந்து வாகனங்கள் விற்பனை செய்யப்பட்டன.
ஆனையிறவு உப்பளத்தில் பணிபுரிகின்ற ஊழியர்கள் முன்னெடுத்த போராட்டத்தின் பின்னர் நேற்று தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் உப்பளத்தின் முகாமையாளர்களுடன் கலந்துரையாடியுள்ளார்.
போராட்டத்தில் ஈடுபட்டவர்களின் கோரிக்கை நியாயமானது என்றும் அவர்களுக்கான அடிப்படை உரிமை, போக்குவரத்து வசதி என்பனவற்றை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் உப்பு உற்பத்தி மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டதன் பின்னர் படிப்படியாக பணியாளர்களுக்கான அனைத்து நன்மைகளும் வரப்பிரசாதங்களும் பெற்றுக் கொடுக்கப்படும் என தெரிவித்தார்.
மிஷினரி இந்தியாவினிடமிருந்து பெற்று இந்த மிஷினரியை ஃபிட் பண்ணியிருக்கிறோம். அதில் ஒரு கோஸ் ஒன்று வெடித்திருக்கின்ற நிமித்தமாக அதை இன்று ஓர்டர் பண்ணியிருந்தோம். அது இன்று கொழும்புக்கு வந்துவிட்டது. எதிர்வருங்காலத்தில் அந்த மெட்டீரியல் வந்து இதை ஃபிட் பண்ணும்போது இந்தியாவில் இருக்கும் தொழில்நுட்ப உத்தியோகத்தர்களும் வந்து அதை செய்து நம்மிடம் ஹேண்ட் ஓவர் நம்பிக்கை இருக்கிறது. இரண்டு கிழமையில் இதை மக்கள் ஆனையிறவு உப்பளம் என்று எலிவன் பாஸ் உப்பளம் என்ற பெயரில் வெளியில் விநியோகிக்க தீர்மானிக்கிறோம். இந்த உப்பளம் விநியோகிக்கும் போதுதான் இங்கே வருமானங்கள் அதிகரிக்கும். அப்போது இங்கே வேலை செய்பவர்களுக்கு சிறந்த ஊதியங்களும் சலுகைகளையும் பெற்றுக் கொடுப்பது தீர்மானித்திருக்கிறோம். எமது இலக்கு கூட இன்று பதிமூவாயிரம் மெட்ரிக் டன் இருக்கும் உப்பை ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அளவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அளவில் முப்பதாயிரம் மெட்ரிக் டன் எவ்வாறு அதிகரிப்பதென்றதே எமது இலக்கு. அதை நோக்கித்தான் குறிஞ்சாத்துக்கான நிதி ஒதுக்கீடல் என்று செய்துள்ளோம். அந்த குறிஞ்சாத்துவை மெருகூட்டி இன்னும் மெருகூட்டுவதற்கு தீர்மானித்திருக்கிறோம். இதை ஒரு சிலர் சினே மக்க ஊழியர்களின் மன வருத்தத்தையும் அவர்களின் தாங்கிக் கொள்ளாத வேதனைகளையும், யுத்தம் முடிந்து பதினாறு ஆண்டுகள் இந்த வேதனையை தாங்கி இருக்கிறார்கள். இன்று ஆறு மாதம் ஆயிருக்கு. அந்த வேதனைகளை உணர்ந்து கொண்டு ஒரு சிலர் இதை ஒரு போராட்டமயப்படுத்துவதற்கு நினைக்கின்றார். ஆனால் அவர்கள் போராடினது பிழை என்று நாங்கள் கூறவில்லை. ஏனென்றால் அவர்கள் வேதனை பதினாறு ஆண்டுகளாக இருக்கிறது. எதிர்காலத்தில் அவர்களின் வேதனைகளை எமது அரசாங்கம் கண்டிப்பாக நிவர்த்தி செய்து இந்த ஆனையிறவு உப்பளத்தை மேலும் ஒட்டுமொத்த இலங்கைக்கும் விநியோகித்து அதே நேரம் உலகத்துக்கும் எவ்வாறு இந்த ஆனையிறவு உப்பளத்தை வெளிநாடுகளுக்கு விநியோகிப்பது என்று தீர்மானித்துக் கொண்டிருக்கிறோம்.
நுவரெலியா தலவாக்கலை பிரதான வீதியில் கார் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளதுடன் எந்தவித உயிராபத்துகளும் பதிவாகாத நிலையில் குறித்த கார் சேதமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்துக்களில் தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த காலப்பகுதியில் தொள்ளாயிரத்து இரண்டு வாகன விபத்துக்கள் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதேவேளை நாட்டில் அதிகரித்து வரும் வீதி விபத்துக்களை குறைக்க கடுமையான சட்டங்கள் அறிமுகப்படுத்தப்படும் என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அறிவித்துள்ளார்.
ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதியில் கார் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. தலவாக்கலை சென்கிளையார் பகுதியில் நேற்று இந்த விபத்து இடம்பெற்றதாக லிந்துலை போலீசார் தெரிவித்துள்ளனர். சட்டத்தரணி ஒருவர் பயணித்த கார் ஒன்று இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த கார் வேக கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானமை ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. விபத்தில் குறித்த சட்டத்தரணிக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை என்பதுடன் கார் முற்றிலுமாக சேதமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். எவ்வாறாயினும் கவனயீனமாக காரை செலுத்திய குற்றச்சாட்டில் குறித்த சட்டத்தரணிக்கு எதிராக நுவரெலியா நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட உள்ளதாகவும் லிந்துலை போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை கொத்மலை கரண்டியல்ல பகுதிக்கு அருகில் அண்மையில் பேருந்து விபத்து இடம்பெற்று இருபத்தி மூன்று பேர் மரணமடைந்த பகுதிக்கு அருகில் நேற்று மற்றுமொரு விபத்து இடம்பெற்றிருந்த நிலையில் சம்பவத்தில் ஏழு குழந்தைகள் உட்பட பதினெட்டு பேர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை கொத்மலை பேருந்து விபத்து தொடர்பான ரசாயன பகுப்பாய்வு அறிக்கை கிடைத்தவுடன் அதன் உண்மை தன்மை நாட்டிற்கு வெளிப்படுத்தப்படும் என போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். போக்குவரத்து அமைச்சில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இவ்வாறு தெரிவித்திருந்தார்.
ලංකාවේ තිබෙන බස් රථවල තත්ත්වය අනුව බස් රථය හොඳ තත්ත්වයේ තිබිලා තිබෙනවා. මාර්ගය හොඳ තත්ත්වයේ තිබිලා තියෙනවා.
கொத்மலை பஸ் விபத்து தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
ඒ ගැන පරීක්ෂණ තව අපිට විශේෂඥ වාර්තා දෙකක් ලබාගත යුතු තිබෙනවා.
அதற்கு காரணம் என்ன என்பது அது தொடர்பில் மேற்கொள்ளப்படும் பகுப்பாய்வின் மூலமே வெளிவரும்.
එකක් වෛද්‍යවරුන්ගේ රස පරීක්ෂක වාර්තාව, ඒ සම්බන්ධ ලේස්කම් පැල්ලම් කොළඹට එවලා තිබෙනවා.
அதனால் நாங்கள் எதனையும் மறைக்க முற்பட மாட்டோம். ஆய்வு அறிக்கை வெளிவந்தவுடன் அது தொடர்பான உண்மைத்தன்மையை நாட்டிற்கு வெளிப்படுத்துவோம்.
ඒ පිළිබඳව රස පරීක්ෂකවරුන් වාර්තා කරන්නේ ඉදිරියේදී.
பாதுகாப்பான வாகன போக்குவரத்துக்கள் மற்றும் பொது போக்குவரத்துகள் தொடர்பில் வேலை திட்டங்கள் முன்னெடுத்த போது போலீசாருக்கு கடும் அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டன.
දෙක, මෝටර් රථ ප්‍රවාහන දෙපාර්තමේන්තුවෙන් ගිහිල්ලා අපිට නොදන්න යමින් පරීක්ෂා කරලා ඒවා වුණත් අතරමඟ යම් ආකාරයක බරපතල කාර්මික දෝෂයක් සිදු වුණාද එහෙම නැත්නම් වෙන දෙයක් සිදු වුණාද කියලා දැනගන්න වෙද්දී ඒ විශේෂඥ වාර්තා දෙකත් අරගෙන තමයි අපි අවසන් අදහසක් කියන්න වෙන්නේ.
சமூக வலைதளங்களில் சாதகமான வரவேற்புகள் இருந்தபோதும் ஊடகங்களே அதற்கு எதிரான வகையில் அதிகளவில் அழுத்தங்களை பிரயோகித்தன. இந்நிலையில் கால அவகாசங்கள் வழங்கப்பட்டன. இப்போதும் அதற்கான காலம் வந்துள்ளது. இதன்படி இந்த வேலை திட்டங்களை செயற்படுத்த எதிர்பார்க்கின்றோம். இதன்போது பேருந்துகள், முச்சக்கர வண்டிகள் மற்றும் பாடசாலை வாகனங்கள் தொடர்பில் சிறிது கால அவகாசத்தினை வழங்கி வேலை திட்டத்தினை செயற்படுத்துவோம்.
ඒ නිසා තමයි දැනට අපිට මේ අනතුර පිළිබඳව කියන්න තියෙන මූලිකම පිටක්.
எவ்வாறாயினும் எதிர்வரும் ஜனவரி முதலாம் தேதிக்கு பின்னர் பாதுகாப்பான பயணத்திற்கு பொருத்தமான பஸ்களை மட்டும் இறக்குமதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும்.
ඒ වගේම අපිට කියන්න ඕනකම තිබෙනවා දැන් මේ අනතුර සිදු වුණාට පස්සේ අපි ඊයේ දිනේදී මේ පිළිබඳව විශේෂ සාකච්ඡාවක් සිදු කළා.
இதன் பின்னர் தற்போதுள்ள பொது போக்குவரத்து பஸ்களை எவ்வளவு காலத்திற்கு சேவையில் ஈடுபடுத்த முடியும் என்பது தொடர்பில் தீர்மானங்கள் எடுக்க வேண்டியுள்ளது.
අපි ඊයේ දිනේදී ප්‍රවාහන අමාත්‍යාංශයත් ශ්‍රී ලංකා ආයතනය, පොලිසිය, මාර්ග සංවර්ධන අධිකාරිය, ජාතික ප්‍රවාහන කොමිසම, දූවිලි දෙපාර්තමේන්තුව, ඒ වගේම මාර්ග ආරක්ෂා පිළිබඳව අපේ ජාතික නියාමනය ජාතික කණ්ඩායමක් තියෙනවා.
இதன் கட்டம் கட்டமாக இதனை நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம். தற்போது இடம்பெறும் பஸ் விபத்துக்களில் திட்டமிட்ட அழிவுகளின் பெறுபவர்களும் இருக்கின்றன. இலங்கை போக்குவரத்து சபை சாபத்திற்குள்ளானதொன்று. அங்கே சாரதிகளுக்கு பொருத்தமான ஓய்விடங்கள் இல்லை. இந்த நிலைமைகளை மாற்ற வேண்டும்.
අපි පසුගිය
அது தொடர்பில் கொள்கை ரீதியில் தீர்மானங்களை எடுக்கின்றோம்.
වසරේ දෙසැම්බර් වසේ මාසේ තමයි ඒක ගොඩනැගුවේ.
ஒரு வருட காலத்திற்குள் இந்த துறையை கட்டியெழுப்ப நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்.
නැෂනල් ඉනිෂියේටිව් එකක්. ඒ දැන් මාස ගාණක් තිස්සේ අපි වැඩ කරගෙන යම් ක්‍රියාමාර්ග පටන් අරන් තිබෙනවා.
இதேவேளை நாட்டில் அதிகரித்து வரும் வீதி விபத்துக்களை குறைக்க கடுமையான சட்டங்கள் அறிமுகப்படுத்தப்படும் என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். தற்போதுள்ள போக்குவரத்து சட்டங்களை போலீசார் கடுமையாக அமுல்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். இந்த விதிமுறைகளை போலீசார் முறையாக செயற்படுத்த தவறிய சந்தர்ப்பங்களை விசாரணைக்குட்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அண்மையில் இடம்பெற்ற கொத்மலை பேருந்து விபத்து தொடர்பில் விசாரிக்க நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கை இரண்டு வாரங்களுக்குள் சமர்ப்பிக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி அஜித் ரோஹன தலைமையில் இந்த குழுவானது நியமிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் புங்குடுதீவு கண்ணகி அம்பாளுக்கு சாற்றிய சேலை ஒன்பது லட்சம் ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ள நிலையில் தென்னிலங்கையில் அந்த விடயம் பேசு பொருளாக மாறியுள்ளது.
யாழ்ப்பாணம் புங்குடுதீவு கண்ணகி அம்மன் கோவில் என அழைக்கப்படும் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாளுக்கு சாற்றிய சேலையே இவ்வாறு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பிரதாய நிகழ்வு ஒவ்வொரு வருடமும் இடம்பெற்று வருகின்றது. யாழ்ப்பாணம் புங்குடுதீவு கண்ணகி அம்பாளுக்கு சாற்றிய சேலை ஏலத்தில் விடப்பட்ட நிலையில் ஒன்பது லட்சம் ரூபாவிற்கு விற்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாணம் புங்குடுதீவு கண்ணகி ஆலயத்தின் பரிபால சபை அறிவித்துள்ளது.
பெற்றுக் கொள்பவருக்கு வழங்குவதற்காக ஐயா நவரத்ன சிங்கம் புவிவேந்தர், ஒரு பேரே அப்படித்தான், புவிவேந்தர், இந்த உலகத்துக்கு ஆட்சியாளர் புவிவேந்தர், புவியை ஆளுகின்ற அந்த வேந்தருக்கு எங்களுடைய தலைவர் சாரியை தங்களுடைய பொற்கரத்தினாலே கொடுக்க இருக்கிறார். எங்களுடைய சாரி
குறித்த ஆலயத்தில் தீர்த்தோற்சவம் நேற்றைய தினம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதன் பின்னரே அம்பாளின் சேலைகள் ஏலத்தில் விடப்பட்டன. யாழ்ப்பாணம் புங்குடுதீவு கண்ணகி அம்மன் கோவிலில் தேர்திருவிழா கடந்த பதினோராம் தேதி இடம்பெற்றிருந்தது. இதேவேளை யாழ்ப்பாணம் புங்குடுதீவு கண்ணகி அம்மன் கோவில் என அழைக்கப்படும் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாளுக்கு கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு கும்பாபிஷேகம் வெளிநாட்டு பக்தர்களின் அனுசரணையில் மிகவும் சிறப்பாக இடம்பெற்றிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
சாரிகளை ஒவ்வொரு ஆண்டிலும் வாங்க வேணும் புவி. அந்த வகையில் ஒன்பது லட்சம். சரி, ஒருக்கா கூடி பார்ப்போம். முதலாவது தடவை ஒன்பது லட்சம். போட்டி என்றால் இங்கேதான். சரி, இரண்டாவது தடவை ஒன்பது லட்சம் சாரி கொடுக்க போவோம். ஆகவே அன்பர்களே, கண்ணகை அம்பிகையினுடைய அடியவர்களே, மூன்றாவது தடவை சொல்லட்டா? அம்பாதான் சொல்ல வேண்டும். ஆமா, மூன்றாவது தடவை ஒன்பது லட்சம். நன்றி.
இத்துடன் ஆதவனின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. விரைவாக எமது செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Athavan news dot com என்ற எமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள். தொடர்ந்தும் ஆதவனின் நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.